வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை அருகே குருசேத்திரம் என்று அழைக்கப்படும் துவரிமான் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சதுர்த்தி விழா ஏழு நாட்கள் கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முதல் நாள் நிகழ்ச்சியாக சங்கடகர சதுர்த்தி குழுவின் சார்பாக மகா கணபதி விசேஷ ஹோமமும், இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் விநாயகர் சுவாமிக்கு பூஜை செய்து சிறப்பு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக ஸ்ரீ சித்தி விநாயகர் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்றது. மற்றும் நான்காம் நாள் அறுசுவையுடன் கூடிய மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. விழாவின் நிறைவாக ஏழாம் நாள் நிகழ்வாக துவரிமான் கீழத்தெரு கிராம பொதுமக்கள் சார்பாக அறுசுவை உணவுடன் கூடிய சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்று மாலை ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அருள்மிகு சித்தி விநாயகர் சுவாமி திருக்கோவில் விழா குழுவினர் மற்றும் துவரிமான் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்து இருந்தனர்.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.